மங்களமாம் செயல் விரும்பி மகட்பயந்த வள்ளலார் தங்குல நீள் சுற்றமெல்லாம் தயங்கு பெரும் களி சிறப்ப பொங்கிய வெண்முளை பெய்து புலங்கலங்களிடை நெருங்க கொங்கலர் தன் பொழில் மூதூர் வதுவை முகம் கோடித்தார். சொல்றாரு, அந்த நாட்கள் குறிக்கப்பட்ட நிலையில் அதுக்கடுத்த சடங்குகள் ஒன்றொன்றாக நடைபெறுகின்றன. அந்த நிலையில் மங்களமாம் செயல் விரும்பி மகட்பயந்த வள்ளலார், இது மகளை பெற்ற தந்தை நம்முடைய நாயனார், அவரை வள்ளலார் என்று சேக்கிழார் பெருமான் எடுத்து விதந்து போற்றுகிறார். ஏன்னா கொடை திறத்தில் அவரும் ஒரு வள்ளல் தான். மானக்கஞ்சாரர் கொடுப்பதில் வள்ளல் என்பதனால் இங்கே வள்ளலார் என்று அவரை போற்றுகிறார். மகட்பயந்த மகளை பெற்ற வள்ளலாராகிய மானக்கஞ்சார நாயனார் தம் குலம் நீள் சுற்றமெல்லாம், அவருடைய உறவினர்கள் அந்த கஞ்சாரில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கலந்து அது ஒரு பெரு விழாவாக, ஏன்னா ஊருக்கு அவர் தானே பெருமைக்குரியவர். மான கஞ்சாரர், கஞ்சாருக்கே அவரால் தான் பெருமை அப்படின்னா அந்த விழாவை எப்படி இருக்கும், அவங்க விழாவாக கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு பொருளாகிறது. அதனால் மானக்கஞ்சாரரார் அவர் சொல்றார், அவ்வாறு அந்த மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் நிற்க பெரும் களி சிறப்ப ஆனந்தம் மிகுதியாதல், களி கூறுதல் களி சிறப்ப மிகுதி என்பது உள்ளத்தில் ஏற்படுகிற பெரும் மகிழ்ச்சி, அது மிகுதியாதல் அப்படிங்கிற வகையில் அந்த உள்ளத்தில் வருகிற அந்த உணர்வு, அந்த நிலையில் பொங்கிய வெண் முளை பெய்து, இதுதான் நமக்கு முளைப்பாலிகை இடுதல் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா. 7 நாட்களுக்கு முன்பாக முளைப்பாலிகை இடுதல், நம்ம இதுக்கு அங்குரார்ப்பணம் என்று வடமொழியில் பேர், அங்குரார்ப்பணம் என்பாங்க. அப்போ அது முளைத்து வருவதற்காக தெய்வத்தை வேண்டிக் கொண்டு பாலிகை என்று சொல்லக்கூடிய அவற்றை சிட்டிகை என்று சொல்லப்பெறுகிற அவற்றில் தண்ணியில் நனைத்து பாலில் நனைத்து தெய்வத்தை வேண்டிக் கொண்டு அதை ஒற்றைப்படையில் 7 9 அப்படின்னு ஒரு அடுக்குகளாக வைத்து அதுக்கு நாள்தோறும் நீர் வார்த்து வருவாங்க. 7வது நாள் அது எவ்வளவு நன்கு வளர்ந்திருக்கிறதோ அந்த வளர்ச்சி மணமக்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்பது மரபு. அந்த நெல்மணி நவமணிகளாகிய அவை முளைத்து வருவதை பொறுத்து அவங்க வாழ்க்கை இருக்கும் என்பது ஒரு குறிப்பாக வைத்து கொண்டு, அதனால் திருக்கோயில்லையும் அந்த ஆண்டுதோறும் நடைபெறுகிற பெருவிழாக்களில் முதல் நிகழ்வாக அங்குரார்ப்பணம் தான் நடக்கும்.
அப்போ முளையிடுதல் முதலான நிகழ்ச்சியை அங்கேயும் செய்வது உண்டு. அதுபோல் நம்முடைய குடமுழுக்கு விழாக்கள் நடைபெறுகிற பொழுதும் அதுபோல நிகழ்வுகள் நடைபெறுவது உண்டு. இது கோயிலுக்கும் உண்டு, தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க இல்லற வாழ்க்கை நிகழ்விலும் அவ்வாறு அமைவதும். அதனால் அந்த வகையில் இங்கே சொன்னார், வெண்முளை பெய்து பொலங்கலங்களிடை நெருங்க, அதாவது ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து இருக்க அவையெல்லாம் அழகுபடுத்தி கொள்ள அவைகளெல்லாம் பொலிவு எய்தி கொண்டிருக்க, கொங்கலர் தன்பொழில் மூதூர், நல்ல தேன் நிறைந்த மலர்களை கொண்டிருக்கின்ற கஞ்சாறு என்ற அந்த திருத்தலத்தில் திருமண நிகழ்வுக்குரிய அலங்காரத்தை வதுவை, வதுவைனாலும் திருமணம்தான். எனவே வதுவை முகம் கோடித்தார், அந்த திருமணத்துக்குரிய வண்ணமாக அந்த ஊரை அழகுபடுத்தினார்கள். தோரண வாயில், நுழைவு வாயில், இப்படி பல்வேறு வகையான அலங்காரங்களை செய்தார்கள்னர்.